நண்பர்களே, welcome to the power of universe. போன பதிவில் கோரக்கர் சித்தர் அவர்கள் கலியுகம் பிறந்து என்னென்ன நிகழ்வு நடக்கும், கலியுகம் பிறந்து 5000 ஆண்டுகளுக்கு அப்புறம் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும்ன்றதை பற்றி சொன்னார். அதை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவில் அவர் மேலும் கலியுகத்தில் என்னென்ன நடக்கும்ன்றதை சொல்கிறாருன்னு பார்ப்போம். தான தரும தத்துவ யோகம் அதிகம் ஆகும். தாரணியில் மாந்தர் பல வருணமாவர். ஈனமின்றி யோக சக்திராதிபத்தியம் இனமுடனே ஆண்டென் பத்திராயிரம் மோனமுடன் இருந்தாண்டு வசிப்பார் நாடு. முகமினிய நவரத்தின விளைவுண்டாகும். போனகமாய் குளிகையிட்டு பறப்பார் விண்ணில் பூரணமாய் ஆயுளுற்று வாழ்குவாரே. இந்த பாடல்கள் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்தில் தானங்களும் தர்மங்களும் சிறப்பாக நடைபெறுமா, தத்துவ ஞானங்களும் விஞ்ஞானங்களும் யோகமும் நிறைந்து விளங்குமா. அதாவது விஞ்ஞானத்தில் நிறைய வளர்ச்சி பெறுவாங்க, தத்துவ ஞானங்கள் வந்து நிறைய வளர்ச்சி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இத்தரணியில் மாந்தர்கள் பல வர்ணமாக இருப்பர். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பூமியில நம்ம மனுஷங்க பல பல கலர்ல இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏக சக்கிராதி பத்தியம் ஏற்பட்டு குறைவின்றி இருந்து 82,000 ஆண்டுகள் வரை நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா விளைச்சல் இருக்கும், அரிசிக்கு எந்த எதுக்குமே தானியங்கள் அதுக்கெல்லாம் பஞ்சம் இல்லாமல் 82,000 ஆண்டுகள் வர இப்படி இருக்கும், நல்லா செழிப்பாக இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. நவரத்தினங்கள் விளைந்து நாட்டில் செல்வங்கள் உண்டாகும். நவரத்தினங்கள்லாம் விளைஞ்சு நாட்டில் வெறும் செல்வங்கள்லாம் குவிந்து கிடக்கும் அப்படின்றாரு. குளிகையான கற்பங்களை உண்பார்கள். அதாவது சொல்லுவாங்களா, தங்க பஸ்பம்ன்றாங்க அப்படிலாம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி குளிகையான கற்பங்களை உண்பார்களாம். விண்ணில் பறப்பார்கள். குளிகையை உண்டு விண்ணில் பறப்பாங்கன்னு சொல்கிறாரா, இல்லை விண்ணில் பறக்கிறதுக்கு அதுக்கான ஆயத்தமாக ஒரு டிவைஸ் கண்டுபிடிப்பாங்க அப்படின்றது மென்ஷன் பண்ணுறாரான்னு தெரியல. பூரணமாய் ஆயுளுடன் வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல்களில் சொல்கிறாரு. இது வரைக்கும் கலியுகத்து மிடில் பீரியடில் என்ன நடக்கும்னு சொன்னாங்க, மாடே செழிப்பாக இருக்கும், சித்தர்கள் உருவாகுவாங்க, ஞானிகள் உருவாகுவாங்க, நவரத்னா விளையும், அதே மாதிரி பற்பல குளிகைகளை உண்பார்கள், விண்ணில் பறப்பார்கள், பூரண ஆயுளுடன் வாழ்வார்கள் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதே மாதிரி கலியுகம் அந்த எண்டிங் டைமில் எப்படி இருக்குன்றதை பற்றி அவர் சொல்கிறார் இந்த பாட்டில். அந்த நாள் அக்காலம் நமது நாட்டில் அநேகவித பஞ்சங்கள் அவத்தை மெத்த. கலியுகம் முற்றிடும் அந்த நாட்களில் நமது நாட்டில் அநேக விதமான பஞ்சங்களும் துன்பங்களும் பெருகி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றது. சந்தேகம் இல்லாமல் சாட்சியப்போ சாற்றிடவேனகனாய் தண்ணீர் கலங்கம்.
அதற்கான அறிகுறிகளை சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆகாயத்தில் வந்து பற்பல கலகங்கள் உண்டாவதை காணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. விந்தையுடன் நட்சத்திரம் ஒன்று தோன்றி வெட்டவெளி பிரகாசம் வெகுவான் ஜோதி. மிக அதிசயமான வால் நட்சத்திரம் ஒன்று தோன்றுமா. அதோடு வந்து வெட்ட வெளியில் அப்படியே ஆகாயத்தில் வந்து அது பிரகாசிக்குமா அந்த வால் நட்சத்திரம். மந்தமின்றி வால் நீண்டு மதிமேல் நிற்கும் மானிடர்கள் பிணி பலவால் மாழ்வார் கதிரே. அந்த வால் நட்சத்திரத்துலேருந்து வர ஒளி வந்து எப்படி இருக்கும்னா வால் போல நீண்டு சந்திரன் மேலே வந்து நிற்குமா. அது வந்து நம்ம இப்போ வால் நட்சத்திரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் பீரியட் டைம் தான் இருக்கும். ஆனால் இந்த வால் நட்சத்திரம் வந்து நீண்ட ஆண்டு காலம் வந்து சந்திரன் மேலே வால் போல நீடிச்சு நிற்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அந்த டைமில் வந்து சூரியனின் வெப்பம் மிக அதிகமாகி புது புது நோய்கள் உண்டாகி மனிதர்கள் மாழ்வார்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கதிரவனும் கடும்பனியும் காருக்கோடை கற்பனைகள் மெத்த உண்டு ஆகாயத்தில். காலையில் வந்து சூரியனிடம் வந்து நிறைய வெப்பமும் இரவில் வந்து கொடும் பனியும் கொட்டி தீர்க்குமா. கற்பனைகள் மெத்த உண்டு ஆகாயத்தில் மதித்தாந்து கரியனோட மண்டை போல. கற்பனைக்கு எட்டாத பல அதிசயங்கள் வந்து அந்த டைம்ல வானில நடக்குமா. சந்திரன் பூமிக்கு மிக தாழ்ந்து நிற்கும். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ இருக்கிற டிஸ்டன்ஸோட நிலா வந்து பூமிக்கு மிக அருகில் வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ வந்து யானை மண்டை ஓடு போல மிகப்பெரிய உருவங்களும் அருவங்களும் சந்திரன் மேல் தோன்றும். அதை தான் இதில் சொல்றாரு. மகா ரூப ரூப வெளி மதிமேற்காணும். அது அரூப ரூபங்கள்லாம் வந்து நிலா மேலே காணும் அப்படின்ற மாதிரி, நிலா மேலே தெரியுன்ற மாதிரி சொல்றாரு. துதியாக நாழி இரு 25இல் தோற்றிடுமே மாத்திரைந்தான் 3 மட்டும். அந்த டைம்ல வந்து கால நேரங்கள் மாறி ஒரு நாள் பொழுது 3 மாத்திரை அளவே ஆகி எப்பொழுதும் இருள் சூழ்ந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ நம்ம வந்து 24 ஹவர்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ்ன்றது கம்மியாகி 3 மாத்திரை ஆகிடுமா. 3 மாத்திரைன்னா என்னன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரில. ஆனால் அந்த 24 ஹவர்ஸ் இருக்காது, அது ரொம்ப கம்மியாயிடுமா ஒரு நாள்ன்றது. அதுவும் வந்து சூரியனோட வெளிச்சம் இல்லாமல் இருளில் சூழ்ந்து இருக்குமா. சதியாக வடதேசம் தன்னில் ஏற்பால் கடல் பொங்கி நெருப்பு இரத்த மழை உண்டங்கே. வட தேசங்களில் வந்து கடல் பொங்கி அழிவுகள் ஏற்படும். மேலும் நெருப்பு வெடிகளால் இரத்த மழை கொட்டி நாடே சீரழியும். இவர் இதில் என்ன சொல்கிறாருன்னா, வட தேசங்கள், நம்மளோட வட தேசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுனாமி அந்த மாதிரி கடல் பொங்கி அழிவுகள் ஏற்படும்ன்றாரு. அதுவும் இல்லாமல் வேர்ல்டு வார் 3 வரத்துக்கான வாய்ப்பும் இருக்குன்ற மாதிரி இந்த லைனில் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க. மேலும் நெருப்பு வெடிகளால் ரத்த மழை கொட்டி நாடே சீரழியும். அதாவது வேர்ல்டு வார் வந்து நாடே சீரழியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார் அவர். எங்கெங்கும் சாதுக்கள் ஏக கூட்டம் ஏழைகளை குதுவியாய் எய்தி நிற்பார். அந்த டைமில் வந்து எங்கெங்கும் மக்கள் துன்புறுதலை கண்டு சாதுக்கள் கூட்டம் ஏழை எளியவர்களுக்கு வந்து உதவி செய்வாங்களாம்.
சாதுக்கள்னா யாருன்னா சித்தர் பெருமக்கள். அவங்களாம் வந்து மக்கள் இப்படி துன்புறுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சமாதி நிலையை விட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறார். பங்கமுடன் பாவி வெள்ளை பாத கண்டன் பக்தர்களை சிறை கொள்வன் பட்சமின்றி. அவர்கள் மீது வெள்ளையர்கள் கோபம் கொண்டு பக்தர்களை சிறை கொள்வார்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மங்கி செகதீசனையே பூஜிப்பார் கூவி மாநிலந்தான் பிரளயம் போல் மயங்கி காணும். மக்கள் எல்லாமே, பக்தர்கள் எல்லாமே வந்து ஜெகதீசனை பூஜித்து கூவி அழைப்பார்களாம். அந்த டைம் இந்த பூமியே வந்து பிரளயம் காலம் போல இந்த பூமி பிளந்து பூகம்பங்கள் ஏற்பட்டு மக்கள் வந்து நிறைய பேர் மடிவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது பூகம்பம்லாம் ஏற்பட்டு மக்கள் நிறைய பேர் மடிவார்கள் அப்படின்றாரு. சங்கையுடன் சண்டாளர் சமரை நீத்து சடுதினில் வருவேன் என்று உரைத்து போனார். அந்த டைம் வந்து மக்களை காக்க உடனே நான் வருவேன் என்று கோரக்கர் பெருமானிடம் போகர் பெருமான் கூறி மறைந்தார் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதாவது இந்த டைம்ல வந்து இந்த மாதிரி மக்கள் துன்புறுதெல்லாம் கண்டு மக்கள் வந்து அடிமைப்பட்டு மயங்கி விழுறது, இந்த பிரளயம் ஏற்பட்டு உள்ள பூமியை அழிகிற நிலைமையில இருக்க சொல்ல வந்து கண்டிப்பாக நான் வந்து அவங்கள காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி போகர் சித்தர் பெருமான் சொல்லியிருக்காரு. அன்பர்களே, நீங்கள் வந்து சித்தர்களை பின்பற்றீங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கீங்க தான் அர்த்தம். அதுவும் இல்லாமல் அவங்க எப்பயோ எழுதின பாட்டுக்கு வந்து நம்ம இப்போ அந்த பாட்டோட அர்த்தத்தையும் புரிஞ்சு அதை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும். நீங்கள் உங்களோட இந்த இன்ட்ரெஸ்ட்டை விட்டுடாமல் நீங்களும் வந்து சித்தர்கள் எழுதிய பாட்டுகளுக்கு நீங்களே அர்த்தம் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. உங்களாலேயும் முடியும். ஏன்னா வந்து சித்தர் பெருமான அருள் இருந்தால் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து ஒன்று கொண்டு வந்து சேர்க்கணுன்னா அதை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து அறநெறியில் நடந்து அன்பை வந்து மற்றவங்க கிட்ட விதைச்சி நல்லதே பண்ணுங்க. வரும் காலங்களில் வந்து அன்பு ஓங்கி நிற்கும் அப்படின்ற மாதிரி சில ஏடுகளில் சொல்லியிருக்கு. அந்த அன்பான உலகத்தில் நம்ம வாழணும்னா நம்ம இப்பயே வந்து அன்பை விதைக்கணும் மற்றவங்க கிட்ட. சில சித்தர் நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற யுகம் வந்து முருகர் யுகம். முருகர் யுகத்தில் வந்து நம்ம வாழணும்னா நம்ம அன்பு நெறியில் இருக்கணுன்ற மாதிரி சில சித்தர் ஏடுகள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து அறநெறியை பின்பற்றி சித்தர் பெருமாக்களை பின்பற்றி அவங்க என்னென்ன நல்கருத்துக்களை சொல்லியிருக்காங்கன்ற உள்வாங்கி அன்பை வந்து நம்ம மற்றவங்கக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டு அன்பை மற்றவங்கக்கிட்ட விதைச்சி நம்ம இந்த அன்பான உலகத்தை நம்ம உருவாக்க இன்றையே வந்து நம்ம முயற்சிக்க ஆரம்பிக்கணும். நம்மளோட இந்த முயற்சி வந்து வரும் காலத்தில் அன்பான உலகத்தை வந்து உருவாக்க ஒரு விதையாக இருக்கலாம். இந்த பாடலின் அர்த்தத்தை எனக்கு அறிய செய்த கோரக்கர் பெருமானுக்கும் அதை எடுத்துரைக்க செய்த கோரக்கர் பெருமானுக்கு மிக்க மிக்க நன்றி. நன்றி அன்பர்களே. வரும் பதிவுகளில் மேலும் மற்ற சித்தர்களின் பாடல்களின் விளக்கத்தை பற்றி பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.